இந்த அற்புதமான மனப்பான்மையோட நல்லது மட்டும்தான் நினைப்பாங்க நல்லது மட்டும்தான் பேசுவாங்க நல்லது மட்டும்தான் செய்வாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் ஆழமான உணர்ச்சியோட கடின உழைப்போட எந்த விஷயத்தையும் முழுமையாக முழு மனதோட அனுபவிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இவங்களுக்கு வாழ்க்கை அப்படி ஒரு அழகான அனுபவமாகத்தான் இருக்கணும்னு விரும்புறாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் துளி கூட கவலப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவினர்களின் வாழ்க்கையில ஒரு சிறு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கிட்டால் உடனே போய் உதவி செய்யக்கூடிய அருமையான மனம் கொண்டவர்களா இவங்க இருப்பாங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார அன்பு நேயர்களே எல்லாரும் நலமா ஆரோக்கியமா இருக்கிறீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீங்களே நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வலி தாங்கி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது மனதார புரிஞ்சுக்கோங்க மிதுனம் ராசிக்கார அன்பனேயர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான கடினமான சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய அழகான காலங்கள்ல போகுதுங்க உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா அன்பு நிறைந்த வாழ்க்கையா போகுதுங்க இதுநாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் உறவினர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி தேடி வந்து சேரப்போறாங்க திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடைகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கேற்ற சரியான அழகான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப்போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த அருமையான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க பூர்வீக சொத்திலிருந்த அனைத்து கடினமான பிரச்சினைகளுக்கும் சட்ட ரீதியான தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர்ந்து உங்களுக்கு மகிழ்ச்சி தரப்போகுதுங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கானதுங்க மிதுனம் ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்திய துல்லியமான கணிப்பு தாங்க இந்த கணிப்பு குடும்பத்துல இவங்க எடுங்க எடுக்கும் முடிவுகளுக்கு மதிப்படிக்கணுங்க இவங்க சொல்லும் விஷயங்களை அனைவரும் கேட்டு புரிஞ்சுக்கணும் அப்படி இருந்தா அந்த குடும்பமே வெற்றி பாதையில முன்னேற்ற பாதையில நோக்கி செல்லுதுன்னு அர்த்தம் இவங்க குடும்பத்தில ஒரு முக்கியமான மிக முக்கியமான இடத்தில இருக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க மிதுனம் ராசிக்காரங்க மன அழுத்தத்துக்கு அழடக்கூடியவங்க ஏன்னா குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் இவர்களை முழுமையா புரிந்து கொள்ளாம காயப்படுத்தும் கடின வார்த்தைகளை பேசுறாங்க அதனால இவங்க ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு வழி இருக்காங்க மிதுனம் ராசிக்காரங்க தங்கள் வாழ்க்கையில முன்னேற நேரத்தையும் காலத்தையும் வீணாக்காம கவனமா பயன்படுத்தியிருக்கணும் இவங்க இருந்து அறுபது வயசுல நேரத்தை வீணடித்ததற்காக வருத்தப்படுறாங்க அது தாங்க முடியாத அளவுக்கு வருந்துறாங்க மற்றவர்களை சார்ந்து இல்லாம தங்கள் உழைப்ப தங்கள் கடின உழைப்ப நம்பி இவங்க இருக்கணும் வீட்ல யாராவது மிதுனம் ராசியில பிறந்திருந்தா அவர்களின் நல்ல எண்ணங்களை அருமையான எண்ணங்களை நீங்க பாராட்டி ஊக்குவிக்க பழதிக்கோங்க அவங்க தனியாக பேசவும் ஆழமா சிந்திக்கவும் தனித்து செயல்படவும் முயற்சி எடுக்கணும் அப்பத்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும் அழகா முன்னேறலாம் மிதுனம் ராசிக்காரங்க சக்தி வாய்ந்தவங்க ஆனா இவங்க வெளியிலிருந்து தீர்வுகளை தேடும்போது பலவீனமா மாறிடுறாங்க இவங்க தங்களுக்குள் தங்கள் மனதுக்குள் தீர்வுகளை தேட ஆரம்பிக்கும்போது இவங்க யார் என்பதை உணர்ந்து கொள்றாங்க தங்கள் சக்தியை உணர்ந்து கொள்றாங்க திருமண வாழ்க்கையில கவனமா நிதானமா இவங்க இருக்கணும் கடகம் மற்றும் சிம்மம் ராசிக்காரர்களுடன் சேரும்போது சில விஷயங்களை சில குறைந்தபட்ச விஷயங்களை தவிர்க்கணும் இவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நிதானமாக ஆழமா யோசிக்கணும் சமுதாயத்திலையும் சரி குடும்பத்திலையும் சரி மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க மிதுனம் ராசிக்காரங்க ஒரு நல்ல தடிப்பான அடித்தளத்தை அமைச்சுக்கணும் நல்லதை செய்தாலும் ஒருவருக்கு தானம் வழங்கினாலும் அதற்கு பணம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு பணம் கையில இல்லாதப்போ அலட்சியம் ஏற்படுது அதை தவிர்க்கணும் கடந்த காலங்கள்ல மிதுனம் ராசியில பிறந்தவங்க வயிறு சிறுநீர்காரக பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்காங்க இவங்க ஏமாற்றமடைந்து வாழ்க்கையை வெறுக்கிறாங்க ஆனா இனி அது மாறும் மாணவர்கள் படிப்பின் முக்கியத்துவத்தை அதன் அவசியத்தை உணரணும் மிதுனம் ராசிக்காரங்க அலட்சியம் மற்றும் சோம்பரித்தனத்தை தவிர்ப்பது நல்லது இந்த இரண்டு விஷயங்களும் இருந்தா இவங்க முன்னேற முடியாது மற்றவர்களை குடை சொல்லாம தங்களோட வேலையை முழுமையா செஞ்சீங்கன்னா நிச்சயமா வாழ்க்கையில முன்னேறிதலாம் மிதுனம் ராசிக்காரங்க தங்களோட வாழ்க்கைக்கான பாதை எது வேலை எது வருமானம் தரக்கூடிய ஃபீல்டு எது அப்படிங்கறத தெரியாம தவிச்சிட்டு இருக்காங்க அதிர்ஷ்டம் கூரைய பிச்சிட்டு கொட்ட வந்தாலும் சம்பாதிக்கிறதற்கான வழியை கண்டுபிடிக்கணும் அதுதான் இறைவன் கொடுக்கும் விலை மதிப்பில்லாத வரும் அதை பயன்படுத்தினா நீங்க வாழ்க்கையில நிச்சயமா முன்னேறிடலாம் நல்ல விஷயங்கள் எங்கிருந்தாலும் உங்களை தேடி வரும் எப்போதும் நேர்மறையான அன்பு நிறைந்த நபர்களா நீங்க இருக்கணும் தேவையில்லாத நபர்கள் எதிர்ப்பறையான வார்த்தைகளை பயன்படுத்துறவங்க கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் விலகி தூரமா இருங்க இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது இது வரைக்கும் உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி போறாங்க உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க படிச்சு முடிச்சிட்டு வேலை தேறிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றார் போல நல்ல சிறப்பான வேலை கிடைக்கப் போகுது குடும்பத்துல சந்தோஷமான மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுது உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா மிகச் சிறப்பா இருக்கப் போகுது உங்களுடைய மனக்கவலைகள் அனைத்து கவலைகளும் மறையப் போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா தொடர்ச்சியா நடக்கப் போகுதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல அபரிமிதமா இருக்கப் போகுதுங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் அதிக அளவுல கிடைக்க போகுதுங்க ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட அற்புதமான மிதுனம் ராசி நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா வீரமா இருப்பாங்க மிதுனம் ராசியினுடைய அதிபதி புதன் பகவானுங்க மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் யார் யாருன்னு மிருக மிருகசீரிசம் மூன்று நான்காம் பாதம் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசில இருக்கக்கூடிய சிறந்த நட்சத்திரங்களா புதன் பகவான் மிதுனம் ராசிய ஆட்சி செய்யறாருங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம் கன்னி துலாம் இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா சிறந்த நட்பு ராசியா இருக்காங்க மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை மாட்டாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திறமையா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடிய சக்தி வாய்ந்தவர்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க எப்போதுமே சிறுசுறுப்பா சுறுசுறுப்பா இருப்பாங்க மீன் போன்ற அழகிய மயக்கும் கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க இவங்களுக்கு சோம்பே திரித்தனம் சுத்தமா கிடையாதுங்க மனிதனா பிறந்தத ஒவ்வொருவர்களுக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட முழு உழைப்போட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் அழகான கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்ருக்கான் அதை நோக்கிய தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு மகிழ்ச்சியா வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க ரெட்டை தன்மை உடையவங்களா இருக்காங்க முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை ஆழமா யோசிக்கிறாங்க மத்தவங்க தப்பா பேசிடக்கூடாது அப்படிங்கறத ரொம்பவும் கவனமா எச்சரிக்கையா இருக்காங்க தன்னம்பிக்கை குறைஞ்சு கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கைய இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க எண்ணம் போலவே வாழ்க்கை சிறப்பா அழகா இருக்க போகுதுங்க நவ நட்சத்திரங்களின் ஆதிக்கத்தால் தான் நல்லது கெட்டது நடக்குதுங்க கிரகங்களோட நிலை அவங்களோட சேர்க்கை மாற்றம் இத பொறுத்துதான் உங்க வாழ்க்கையில நல்லது கெட்டது நடக்கும் தலைவிதிய மாத்த முடியாதுங்க நம்மளால ஆனா வரக்கூடிய ஆபத்திலிருந்து நம்மளால தப்பிச்சுக்க முடியும் ஜோதிடம் அப்படிங்கிறது இருந்த நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்த அழகான வெளிச்சத்தை தரக்கூடியதா இருக்குதுங்க ஆடி மாசத்துல சூரியன் கடகம் ராசில போறதுனால மிதுனம் ராசிக்காரங்களுக்கு அற்புதமான சிறப்பான பலன்களை கொடுக்கப் போகுதுங்க இழந்த அனைத்தையும் நீங்க மீட்க போறீங்க ராசிநாதன் சூரியன் இரண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால பணவரவு அதிகரிக்கப் போகுது குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஏற்பட போகுது புதிய வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது தொழில் தொடங்க வாய்ப்புகள் கிடைக்கப் போகுது காதல் உறவு போகுது முதலீடுது முதலீடுகள்ல லாபம் கிடைக்கப் போகுது ஆன்மீகத்தில உங்களுக்கான ஆர்வம் அதிகரிக்கப் போகுது ஆரோக்கியத்துல நீங்க கவனமா அதிக கவனமா இருந்துக்கணும் காது மூக்கு தொண்டை வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க புதிய முதலீடுகள் செய்யும்போது கொஞ்சம் கவனமா யோசிச்சிருந்துக்கோங்க சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க மதுரை மீனாட்சி அம்மன நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோதனைகளை வச்சே நீங்க சாதனையாளரா வெற்றியாளரா மாறிலாங்க மிதுனம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயருக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்க செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனுக்கு பாலபிஷேகம் செய்யுங்க உங்க இருக்கக்கூடிய தீமைகள் எல்லாமே காணாம போயிரும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களா நடக்கக்கூடிய மாதமா இந்த ஆடி மாதம் இருக்குதுங்க உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த அருள் நிறைந்த மாதமா இருக்கப் போகுதுங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைகளுக்கு உங்கனால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க உதவி செய்யணும் அப்படிங்கறதுக்காக நீங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படிங்கற அவசியம் கிடையாது உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க ஒரு பென்சில் வாங்கித்தாங்க இந்த உதவிய செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் குறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறிடுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி இனிய வணக்கம்